அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
நம்ம கடை பேர் சொல்லுங்கண்ணா.
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீநிவி டெக்ஸ்னா.
ஓகேண்ணா.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் லொக்கேட் ஆகிருக்குங்கண்ணா வந்துட்டு.
ஓகேங்கண்ணா.
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு தேவையான A to Z அனைத்து விதமான ட்ரெஸ் மெட்டீரியல்ஸும் நம்மகிட்ட வந்து அவைலபிலிட்டினா வந்துட்டு.
ஓகேங்கண்ணா.
நம்ம பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்குங்கன்னா ஆன்லைன்லையும் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆன்லைன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க வந்து ஷிப்பிங் ஃப்ரீல பண்ணிட்டு இருக்குன்னா நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா ரெண்டே நாளையில உங்க வீட்டுக்கு தேடி வந்துடும். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ரீட்டைல்லையும் அவைலபிள்னா ஹோல்சேலையும் அவைலபிள். ரீட்டைல சிங்கிள் பீஸாவும் நீங்க வாங்கிக்கலாம். ஹோல்சேல மினிமம் வந்து 8 பீசஸ் நம்ம பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கு. மினிமம் 8 பீஸ் நான் பர்ச்சேஸ் பண்ணோம் ஹோல்சேல்ல. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஷிப்பிங் ஃப்ரீ. ஆர்டர் பண்ணி ரெண்டே நாள்ல உங்களுக்கு வீடு தேடி வந்துடும். அது மட்டும் இல்லாம இது ஆடி ஸ்பெஷல் ஆஃபர்னா இந்த பிரைஸ் வந்து நீங்க கேட்டீங்கன்னா அசந்து போயிருவீங்க. தமிழ்நாட்டிலேயே இது மாதிரி பிரைஸ் எங்கேயுமே உங்களை நீங்க கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. இந்த பிரைஸ் பார்த்தீங்கன்னா வீடியோவோட கடைசியில நான் உங்களுக்கு சொல்லுவோம். இப்போ மெட்டீரியல் நம்ம பார்க்கலாங்களாண்ணா?
ஓகேங்கண்ணா, பார்க்கலாங்கண்ணா.
மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரியான் மெட்டீரியல்லாம் வந்து சுடிதாரு அதே கேட்லாக்ல எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி உங்களுக்கு இருக்குன்னா கொஞ்சம் கூட வந்து உங்களுக்கு வித்தியாசமே தெரியாது. கேட்லாக் இப்போ இந்த மெட்டீரியல் பாருங்க காட்டுறேன். உங்களுக்கு வந்து எப்படி கேட்லாக்ல எப்படி இருக்கோ அதே மாதிரியே இருக்குங்கண்ணா. நான் இப்போ ஒரு பீஸ் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா அம்பர்லா வித் ஓப்பன் கட்டோட உங்களுக்கு வரும்னா ரெண்டு விதமான மெட்டீரியலையும் உங்களுக்கு வந்து அவைலபிலிட்டி இருக்கு. இப்போ மெட்டீரியல் இப்போ கேட்லாக்ல பாக்குறீங்க பாத்தீங்கன்னா சேம் அதே மாதிரியே இருக்குங்கண்ணா. கிளாத் சூப்பரா இருக்குங்கண்ணா,
அருமையாக இருக்குண்ணா.
சூப்பரா இருக்குங்கண்ணா. ஆடி ஸ்பெஷல் ஆஃபர்னா நான் பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கண்டிப்பா கடைசியில சொல்லுவேன், நீங்க அசந்து போயிருவீங்க. எங்கேயுமே இந்த மாதிரியான பிரைஸ் நீங்க கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. மெட்டீரியலும் அதே அளவுக்கு சூப்பரா இருக்கும்.
பேண்ட்டு ஷாலு எல்லாமே வந்துதாங்கண்ணா.
ஆமா, நான் வந்துட்டு எல்லாமே அவைலபிலிட்டி நான் நம்மகிட்ட வந்து இப்போ நீங்க இந்த பீஸ் காமிச்சு பாத்தீங்களா, இது வந்து காட் ஷூட்னா வந்துட்டு இது 2 பீஸ் செட்டு. இதுக்கு வந்து ஷால் வராது. ஆனா மற்ற பீஸ்க்குலாம் பாத்தீங்கன்னா ஷால் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஷால் இருக்குது.
ஓகே.
ஸோ வந்து ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொரு வெரைட்டியில் இருக்குன்னா கலர்ஸும் வந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இந்த ஆடி ஆஃபர் வந்து நீங்க கரெக்டா நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஹோல்சேல்லையும் பர்ச்சேஸ் பண்ணலாம், ரீட்டைலையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரீட்டைல சிங்கிள் பீஸ்லயும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கலர்ஸ் எல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். உங்களுக்கு எப்படி கேட்லாக்ல எப்படி இருக்கோ அதே மாதிரியே வந்துருங்கண்ணா. வந்து நம்மளுக்கு வந்து வாட்ஸ்அப் குரூப்லயும் நம்ம வந்து டெய்லி கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணுவோம்னா தமிழ்நாடு முழுக்க வந்து நீங்க வந்து ஆன்லைன்லயே ஆர்டர் பண்ணீங்கன்னா ரெண்டே நாளையில உங்களுக்கு வீடு தேடி வந்துரும். வந்து இப்போ இந்த ஒரு பீஸ் காட்டுறோம் பாருங்கண்ணா. வந்து அம்பர்லா கட்டு இருக்கு, நம்மள்ட்ட ஓப்பன் கட்டு இருக்குங்கன்னா ரெண்டு விதமான மெட்டீரியல்ஸ் நமக்கு வந்து அவைலபிலிட்டி. நிறைய ஸ்டாக்ஸ் வந்து நம்ம மூவிங் ஆயிட்டு இருக்கு. இப்போ ஆடி ஆஃபர்னால நம்மளுடைய ஷாப் பாத்தீங்கன்னா சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்ல லொக்கேட்டா இருக்கு. கலர்ஸ் பாருங்க, அது சூப்பரா இருக்கு பாருங்க. காலேஜ் போறவங்க, ஆபீஸ் போறவங்க எல்லாம் கூட இதை பயன்படுத்தலாம். நல்லா சூப்பரா இருக்குங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா பேண்ட் ஷாலோட இருக்குங்கண்ணா. கலர்ஸ் சூப்பரா இருக்குங்கண்ணா. இது பாருங்க, இதுவும் பாத்தீங்கன்னா ஷாலோட இருக்கு வந்துட்டு. சோ வந்து மெட்டீரியல்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்குங்கண்ணா. வந்துட்டு எங்கேயுமே கிடைக்காதுங்கண்ணா. நம்ம சொல்லக்கூடிய விலை பாத்தீங்கன்னா நீங்க அப்படியே அசந்து போயிருவீங்க. ஆடி ஆஃபருக்கு இப்படி ஒரு ஆஃபரான நீங்க அசந்து போற அளவுக்கு நம்மளுடைய ஸ்டுடியோ மெட்டீரியலோட பிரைஸ் நீங்க கேட்டு ஆடி போயிருவீங்க. சோ அப்படிதான் நம்மளுடைய ஸ்ரீநிவி டெக்ஸ்ல சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்ல அமைஞ்சிருக்குது. ரீட்டைல் ஹோல்சேல் ரெண்டுலயுமே நம்மகிட்ட வந்து அவைலபிலிட்டி இருக்குங்கண்ணா. மெட்டீரியல் எல்லாம் பாக்குறீங்க இவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. அந்த ஆடி ஆஃபர்ல இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க மெட்டீரியல் நான் சொல்லக்கூடிய விலையில கண்டிப்பா நான் ஓப்பன் சேலஞ்ச் சொல்றேன். நான் வந்துட்டு எங்கேயுமே கிடைக்காது. அப்படி ஒரு ஆடி ஆஃபர்னா நம்ம சேலத்துல இருக்கிற ஸ்ரீநிவி டெக்ஸ்ல தான் நம்ம தரப்போறோம் வந்துட்டு.
இது பாத்தீங்கன்னா பார்ட்டி வேர்னு சொல்லுவாங்க வந்துட்டு. இது பாத்தீங்கன்னா மினிமம் வேற எங்க எடுத்தாலும் சரி குறைஞ்சது 1000 ரூபா டு 1500 ரூபாய்க்கு மேலதான் சொல்லுவாங்க. ஆனா நம்ம சொல்லக்கூடிய விலையில சேலஞ்சு பண்ணி சொல்றேன், ஆடி ஆஃபருக்கு நம்ம தர விலையில யாருமே தர மாட்டாங்க. நம்ம தரோம் 599 ரூபாய்க்கு தரங்க, வேற எங்கேயுமே தர மாட்டாங்க. இப்படி ஒரு விலை கண்டிப்பா சொல்றேன் நான். சேலம் மட்டும் இல்ல, வேற எந்த டிஸ்ட்ரிக்ட்லயுமே இந்த விலைக்கு இந்த மெட்டீரியல் கண்டிப்பா வாய்ப்பே இல்லை. நம்மளுடைய ஸ்ரீ டெக்ஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுவும் பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல நம்ம ரீட்டைல் கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணா வித்தின் 2 நாளையில உங்களுக்கு வீடு தேடி வந்துருங்க வந்துட்டு. நீங்க கொடுக்கக்கூடிய பணத்துக்கு ரொம்ப ஒர்த்தபுளான வந்து ட்ரெஸ் மெட்டீரியல் தான். கண்டிப்பா காலேஜ் போறவங்க, ஸ்கூலு வேலைக்கு போறவங்க அத்தனை பேருமே இதை பயன்படுத்தலாம். அங்க வந்துட்டு சூப்பரான மெட்டீரியல் நம்மளோட ஸ்ரீநிதி டெக்ஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஸ்ரீநிதி டெக்ஸ்ல சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்ல அமைஞ்சிருக்குங்க. பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு உடனே நீங்க வந்து ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா 2 நாளையில தமிழ்நாடு முழுக்க ஷிப்பிங் ஃப்ரீயோட உங்க வீடு தேடி வருங்க. இந்த விலையில வேற எங்கேயுமே கிடைக்காது. ஒரு அற்புதமான ஆடி ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க.
ஓகேங்க.
தேங்க்ஸ்ண்ணா.